இப்ப நம்மெல்லாம் எது பண்ணி எவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு மேக்கப் போடுறோம், நம்ம எவ்வளவு நடிக்கிறோம், நம்ம எவ்வளவு சீன் போடுறோம், எவ்வளவு பந்தா பண்றோம், எவ்வளவு ரியல் காரியம் நம்ம எப்படி இருக்கிறோம், உலக காரியங்களுக்கும் தேவ காரியங்களுக்கும் நம்ம எப்படி இருக்கிறோம். யோசித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. உலக காரியங்களுக்காக நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தேவ காரியங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கேட்கறதுக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட? இதே இயேசு வந்து இந்த கேள்வியை கேட்கிறாருன்னா நீங்க பதில் சொல்றீங்க, நான் சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? நீங்க சொல்ல முடியுமா? இப்போ பைபிள் வசனம் சொல்லுதுல, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம். அப்ப ஒத்த வேஷம்னா என்ன? ஒத்த வேஷம்னா என்ன? சர்ச்சுக்கு வருவேன், ஆனா சர்ச்சில் ஒரு ஒரு சரீரத்தை வச்சிருப்பேன், ஒரு உடம்ப வச்சிருப்பேன், ஆனா ஆத்மாவுக்குள்ள கிறிஸ்து இருக்க மாட்டாரு. சரீரம் இருக்கும், பாடி இருக்கும், ஆனா கிறிஸ்து உள்ள இருக்க மாட்டாரு. ஆனா கிறிஸ்து உள்ள இருந்தா இருக்கிறவனுக்கும் கிறிஸ்து இல்லாதவனுக்கும் ஒரு நிறைய வித்தியாசம் இருக்கும், நிறைய பார்க்க முடியும். கிறிஸ்து உள்ள இருக்கிறவன் ஜெபத்தை மறக்க மாட்டான், பைபிள் படிக்கிறத மறக்க மாட்டான், சுவிசேஷம் அறிவிப்பதை சொல்லாம இருக்க மாட்டான், தேவனை மகிமைப்படுத்தாம இருக்க மாட்டான். ஆனா கிறிஸ்து இல்லாதவன் இருக்கிற மாதிரியே நடிப்பான், ஆனா உள்ள அவர் இருக்க மாட்டார். ஆனா வெளியில காட்டிக்குவான் இருக்கிற மாதிரி. இப்ப நம்ம எந்த வேஷத்துல இருக்கிறோம்? பப்பனி வேஷமா, கோமாளி வேஷமா? நம்ம எந்த வேஷத்துல இருக்கோம்? தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஒருத்தர் ஒரு மருத்துவமனைக்கு போனாராம். ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது அவர்கிட்ட சொன்னாராம், டாக்டர் சொன்னாராம், ஐயா எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லையா, ரொம்ப துக்கமா இருக்கிறேன், ரொம்ப வேதனையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டாக்டர் சொன்னாரா, இந்த ஊருக்குள்ள ஒரு கூத்து நடத்துறியா, அதுல ஒரு கோமாளி இருக்கிறான், அவன் பண்றதெல்லாம் சிரிக்கிறாங்க ஐயா, நானும் போய் பார்த்தேன், நானும் வளர்ந்து வளர்ந்து சிரிச்சையா, அவன் அப்படி பண்றான் ஐயா, அவன் அப்படி சிரிப்பு காட்டுறான், அப்படி நடிக்கிறான் ஐயா அப்படின்னு அந்த டாக்டர் அந்த மனுஷனை பார்த்து சொன்னாராம். அவன் ஓன்னு அழுதானா. ஏன் ஏன் அழுகுறேன்னு கேட்டா, அந்த கோமாளியை நான் தான், நான் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறேன், ஆனா என் உள்ளத்துக்குள்ள வேதனையும் துக்கமும் இருக்கு அப்படின்னு சொல்றான். நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம் சமுதாயத்துல? ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம எப்படி இருக்கிறோம் சொல்லுங்களேன். ஆமென், அல்லேலூயா. சில பேர் இதை ஏத்துக்க மாட்டீங்க, உள்ள உள்ள நுழைய மாட்டுது. இந்த பந்து செவுத்துல அடிச்சா ரிட்டன் வர்ற மாதிரியே ஏத்துக்க மாட்டீங்க. கடின இருதயம் இருந்தா உங்களை திருத்த இயேசு பத்து ஒரு இயேசு இல்லை, நூறு இயேசு வந்தாலும் உங்களை திருத்த முடியாது. ஏன்னா பைபிள் சொல்லுது, வணங்க கழுத்துள்ள ஜனம் இதை விட்டுடும்பார்.